நமச்சிவாயம். கடவுளை காண முயல்பவன் பக்தன், கண்டு தெளிபவனே சித்தன். அதாவது நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தியானம். இந்த உலகம் முழுக்க தியானம் தியானம் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையான தியானம்னா என்னன்னு தெரிஞ்சிருந்து பண்ணணும். ஒரு விஷயங்களை நம்ம தெரிஞ்சு பண்ணுனா சிறப்பு. அப்போ தியானம் அப்படின்னா முதல்ல ஒரு பொருளை குவியச் செய்வது தியானம். இப்போ பொருளை வந்து குவியணும், நம்ம எல்லா இடத்துலையும் குவிக்கணும். இப்போ குவிச்சாதான் தியானம். இந்த தியானம் அப்படிங்கிறது நம்ம மனதால் உணரக்கூடிய விஷயம், நினைவால் உணரக்கூடிய விஷயம். அதையெல்லாம் நம்ம ஒன்று சேர்த்து வைக்கிறது தான் தியானம். இப்போ நாம் முதல்ல எதை பார்க்கலாம்னா, முதல்ல உட்கார்ற இடம். உட்கார்ற இடம் எப்படி இருக்கணும் நமக்கு அப்படின்னு பார்த்தா ஒரு தனிமையாக இருக்கணும். அந்த இடம் தனிமையாக இருந்துட்டால் அந்த இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணி ஒன்று விரித்து போட்டு நீங்கள் உட்காந்து உங்களுக்கு சௌகரியமாக நீங்கள் நல்லா கையை ரெண்டையும் கோர்த்து இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு விரலையும் ஒன்று சேர்த்திங்க. ஒன்று சேர்த்தி மடி மேலே வச்சுங்க. மடி மேலே வச்சு நீங்கள் மெதுவாக உங்கள் கண்களை மூடணும். இது மூடுறதுக்கு முன்னாடி உங்கள் கைகளை வச்சுட்டு ஒரு அகல் தீபம் உங்களுக்கு முன்னாடி பொருத்துங்க. அதன் பிறகு ஒரு டம்ளர் தண்ணி வைங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் வச்சுட்டு நீங்கள் கைகள் ரெண்டையும் ஒன்று சேர்த்தி அப்படியே மெதுவாக இங்கே பாருங்கள், என்ன பாருங்கள், நான் எப்படி பண்ணுறேன்னு என்ன பாருங்கள். அப்படியே மெதுவாக அப்படி கண்ணை அப்படியே மெதுவாக அப்படி கண்ணை மூடிட்டு உங்களோட நினைவுகள் முழுமையாக அந்த விளக்கு மேலே வைங்க. ஒரு விளக்குனுடைய ஒளி மேலே வைங்க. ஏன்னா நம்ம சித்த மார்க்கம் வந்து ஒளி வழிபாடு, அதனால் அந்த ஒளியில் வைங்க. ஒளி மேலே வச்சுட்டிங்கன்னா உங்கள் எண்ணங்கள் ஒருமிக்கமாயிடும். இல்லைங்க எனக்கு அந்த ஒளி மேலே வச்சேன் வந்து கரெக்டாக வரல, கண்ணை மூடினா என்னென்னு வருது, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் இன்றைக்கி வருது, 10 நாளைக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் இன்றைக்கி வருது, வரும். ஏன்னா நீங்கள் ஒரே நாளில் எப்படி பண்ண முடியும்? ஏன்னா எவ்வளோ குப்பையை உள்ளே வச்சுருக்கிறோமே, அந்த குப்பையெல்லாம் வெளியில் தூக்கி போட்டால் தான் நாம் சுத்தமாக முடியும். இப்போ குப்பை இருக்குதா இல்லையா, அந்த குப்பையை தூக்கி போடணும்ல. அப்போ அந்த குப்பையை வெளியில் போட்டால் அது போடுறதுக்கான ஆயுதம் வேணுமில்ல, எடுக்கிறதுக்கு ஒரு ஆயுதம் தேவை. அப்போ அந்த ஆயுதம் தான் இந்த விளக்கு. முதல்ல நீங்கள் கண்ணை மூடாமல் விளக்கை பொருத்தி வச்சுட்டு கண்ணை திறந்தே பாருங்கள். அப்படி நான் எத்தனை நாளைக்கு பார்க்கணும்? 7 நாளைக்கு பார்க்கணும். எவ்வளோ நேரம் பார்க்கணும்? 15 நிமிஷம் பார்க்கணும். என்ன பண்ணணும்? அந்த விளக்குக்கு என்ன ஊற்றணும்? எண்ணெய் ஊற்றணும், நல்லெண்ணெய் ஊற்றணும், இல்லைன்னா நெய்யை உபயோகப்படுத்திக்கலாம். திரி அதே மாதிரி தாமரைத்தண்டு திரி போடுங்க. இதை செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு விளக்கை மட்டும் 7 நாளைக்கு பார்த்துட்டு 8வது நாள் நீங்கள் என்ன பண்ணணும்? கண்ணை மெதுவாக மூடணும். கண்ணை மூடினதுக்கப்புறம் அந்த தியான நிலை நமக்கு ஒருங்கிணைப்போடு வரும். அப்போ ஒருங்கிணைப்போடு வரையில் என்ன ஆகுனா, நம்ம கடந்து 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 போகணும்.
நம்ம நினைவுகள்லேருந்து உள்ளுக்குள்ளே போக போக உங்களுக்கு 9 கலர் வரும். அந்த 9 கலர் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்கள் உணர்ந்துட்டு எனக்கு இதில் கொடுங்க, கமெண்ட்ஸில் கொடுங்க, நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இது மாதிரி வந்துச்சு, அது மாதிரி வந்துச்சு, தியானம் உட்காந்து நிறைய அந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஆனால் உங்களுக்கு என்னவாக வந்துச்சு அப்படிங்கிறத கொடுங்க. நாம் இப்படி போடுறோம், இதை நிறையா பார்த்துட்டோம், அப்படியே தள்ளி விட்டு போயிடலாம் அப்படின்னு போனீங்கன்னா எனக்கு நஷ்டம் கிடையாது, உங்களுக்கு தான் நஷ்டம். சரிங்களா? அதனால் இந்த தியானத்தை வந்து அறிமுகமாக இதை எடுத்து முதல்ல செய்கிறவங்க செய்யுங்க. அடுத்த நிலை தியானம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய கடல், சின்ன விஷயம் இல்லை. அடுத்த முறை கண்டிப்பாக உங்களை இன்னொரு இனிய செய்தியோடு சந்திக்கிறேன். நமச்சிவாயம், நமச்சிவாயம்.